14/4/2025 அன்று பிரான்சில் தனது பிறந்த நாளை கொண்டாடிய அண்ணன் தீபன் அவர்களுக்கு நெஞ்சார்ந்த இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள். அவர் வழங்கிய 10,000 ரூபாய் நிதியூடாக வவுனியாவில் முன்பள்ளி ஒன்றில் இடம்பெற்ற அந்த நிகழ்வில் இந்த உணவுகள் வழங்கப்பட்டுள்ளது. அது தவிர ஏனைய மக்களுக்கும் பாசல் கட்டி வழங்கப்பட்டுள்ளது. அண்ணன் அவர் வழங்கிய அந்த நிதியுதவியூடாக சிறந்த முறையில் பல உணவுகள் வழங்கப்பட்டிருந்த பொழுதும் மழை காரணமாக முழுமையான காணொலிகள் பதிவாக்க முடியாத சூழல் இந்த காணொலியை பார்க்கின்ற பொழுது தெரிகின்றது. ஆகவே இந்த நாளிலே சிறப்பான முறையில் சிறந்த உணவுகள் வழங்கி அந்த மக்களுடைய பசிகளை போக்காட்டி உங்களுடைய மகிழ்வை பகிர்ந்து கொண்ட அண்ணன் தீபன் அவர்களுக்கும் அவரது குடும்பத்தினருக்கும் எமது இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். அடுத்த வீடியோவில் அவரது மகனுடைய வீடியோ வரும், அதை இங்கே பார்த்துக் கொள்ளுங்கள். எனவே இந்த உதவியை வழங்கிய உங்களுக்கு அண்ணா மிக்க நன்றி.
சின்ன சின்ன வெட்டுங்க, சின்ன சின்ன வெட்டுங்க, அப்படி கொடுக்க மாட்டீங்க. அண்ணா வெட்டி கொடுங்க, வெட்டி கொடுங்க, வெட்டுங்க. இந்தா.
என் தளத்தில் உள்ளவர்கள் நண்பேண்டா, அள்ளி அள்ளி கொடுக்கின்ற தங்கமடா. வன்னி மைந்தன் டிக்டாக்கு வாழ்வு கொடுக்குதே, வாரி வாரி மக்களுக்கு நாளும் உதவுதே. தேசம் எங்கள் தேசம் தேம்பி தேம்பி அழுவதோ, வாழ வழியின்றி மக்கள் தெருவில் நின்று தவிப்பதோ. ஆள வந்தான் மறந்து நின்றால் ஏழை குடில்கள் காய்வதோ. ஆள வந்தான் மறந்து நின்றால் ஏழை குடில்கள் காய்வதோ. என்ன செய்வோம் நாங்க, ஏது செய்வோம் நாங்க, காப்பாத்த நாங்க தானே கை கொடுப்போம் வாங்க. என்ன செய்வோம் நாங்க, ஏது செய்வோம் நாங்க, காப்பாத்த நாங்க தானே கை கொடுப்போம் வாங்க. கழிப்பறை இல்லாமல் இதயம் நோகுதே, கட்டி தந்தான் மைந்தன் நெஞ்சம் மகிழுதே. சொந்த பணத்தில் பாதியை ரட்சன் தந்தான், தரம் வாய்ந்த கழிப்பறைக்கு உதவி செய்தான். ஓலை குடில்கள் ஒழுகுதே, மாறி ஒப்பாரி வைக்குதே. ஓலை குடில்கள் ஒழுகுதே, மாறி ஒப்பாரி வைக்குதே.
எம் இனத்தின் தலைவிதியோ இப்படிதான் இருக்குதே. எம் இனத்தின் தலைவிதியோ இப்படிதான்.
கொஞ்சம் தள்ளுங்க, அங்க தள்ளுங்க. முடிஞ்சா காணுமா? காணாதோ? இருக்கா? குடுங்க மாமா, குடுங்க. நிக்கிறாங்க.
கடைசி பானையில காசு இருக்கு.
எடுத்துட்டு வா.
உடைக்கல, உடைக்கல.
என் தளத்தில் உள்ளவர்கள் நண்பேண்டா, அள்ளி அள்ளி கொடுக்கின்ற தங்கமடா. வன்னி மைந்தன் டிக்டாக்கு வாழ்வு.